ஹாய், ஏவிஎஸ் ஆர்கானிக் ஃபுட்டோட சத்து மாவு. நம்ம எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, மைதானால் ஆன உணவை அவாய்ட் பண்ணிவிட்டு சிறுதானியங்களை நம்ம உணவில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் வந்து நம்ம என்னென்ன இருக்குது, எப்படி இதை உணவில் நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாகவே இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி இப்படி நம்ம உணவு முறை ஃபுல்லாக மாறி போச்சு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சிறுதானியங்கள், அப்போ ராகி கூழ், கம்பங்கூழ், ராகி கஞ்சி, கருப்பு உளுந்து இதெல்லாம் தான் நம்மளுடைய மேஜர் உணவாக இருந்தது. அதனால் நோய்களும் நமக்கு கம்மியாக தான் இருந்தது. நம்ம முன்னோர்கள் அவங்க மேஜர் உணவாக எடுத்துக்கிட்ட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணி நம்ம சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்ன இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணுறன்றதை டெய்லி ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டோம். அண்ட் அதோட பெனிஃபிட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சத்து மாவை டெய்லி கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க.